என் பேர் முருகேசன்.
சரி,
அன்னன்னைக்கு இந்த தொழிலுக்கு வந்தால் எங்களுக்கு சாப்பாடுக்கு.
எவ்வளோ வருஷமா இருக்கிறீங்க
இது ரொம்ப வருஷம் சாமி, முப்பது வருஷம் நாற்பது வருஷம். எங்கள் தாத்தா காலத்துல இருந்து தாத்தா காலத்துல இருந்து நான் ரத்தம் ஊற்றி தான் சம்பாரிச்சு சாப்பிடுவேன் தவிர அடுத்தவங்களை ஏமாற்றி சாப்பிடல.
அந்த தொழிலை? ஆ ஆ ம்
கொடுத்தா வாங்கிடுவோம், இல்லைன்னா போயிட்டே இருப்பேன் சாமி. அதுதான் நம்மளோட எண்ணம்.
ஏன் தொழிலை மாற்றணும்னு நினைக்கலையா?
தொழில் மாற்றிக்கிட்டே இருக்காங்க சாமி. எந்த வேலை கிடைச்சா அந்த அந்த வேலைக்கு போயிட்டே இருக்காங்க.
ம் ம் போவீங்களா?
கொத்தனார் வேலைக்கு, கட்டட வேலைக்கு போகிறாங்க பசங்க. பல் பலூன் வியாபாரத்துக்கு போகிறாங்க.
ம் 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 ம்
இல்லாதவங்க இந்த வேலைக்கு வராங்க. எங்களுக்கு வேறு கஷ்டங்கள், என் சம்சாரத்துக்கு வேறு உப்பு சத்து அதிகம், எனக்கு வேறு இழப்பு.
ம் ம் ம்
காலையில் ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் தான் பார்ப்போம். அதோட வீட்டுக்கு போயிடுவேன்.
சரி, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வீட்டில் போய் உக்காருவேன். எந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கீப்பாடு ஆக்கி போடுவேன். இந்த
இல்லை, அதுக்கப்புறம் எதுவும் வேலைக்கு போறீங்களா?
வேலைக்கு போயிட்டே இருந்தேன் பலூன் வியாபாரத்துக்கு.
ம் ம்
பலூன் வியாபாரத்துக்கு போக வருமானம் இல்லாமல் தான் இந்த இந்த வேலைக்கு வரேன்.
வந்துட்டீங்க.
எங்க
சரி, இதுலனாலும் வருமானம் கிடைக்குமா?
இதெல்லாம் என்ன பண்ண சொல்லலையா, நூறு நூற்றம்பது இரநூறுவா இவ்வளோ தான் கொடுத்தா வாங்கிடுவோம், இல்லைன்னு போயிட்டே இருப்போம்.
ம் ம் ம்
எல்லாம் பேர் கொடுக்கணும் கொடுக்கணுமான்னு அந்த வார்த்தை இல்லை சாமி.
சரி, இதில் போதுமான கிடைக்குமா?
நான் போதும், இது சாப்பிட்ற அளவுக்கு தான் கிடைக்குது.
சாப் சாப்பிட்ற அளவுக்கு கிடைக்குமான்னு?
நூறு நூற்றம்பது கிடைக்குது.
ம் ம்
மார்க்கெட்டுக்கு போனால் ரெண்டு காய் கொடுக்குறாங்க. அந்த காய் வச்சு சாம்பார் ரசம் வச்சு எப்படியோ ஓட்டிகிட்டு போகிறோம் சாமி.
ம் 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 காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
அதை பற்றி ஒன்றும் தப்பே இல்லை. காலையில் ஒரு எட்டு மணி எட்டு மணி ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் பார்ப்பேன் சாமி.
ம் வீட்டிலேருந்து. இந்த இந்த இதில் நீங்கள் ஒரு கெட்டப்லாம் ரெடி பண்ணுறதுக்கே நேரம் ஆயிருமே.
அதான் ஒரு அரை மணி நேரம்.
இது இதுலேயே இருக்கீங்களே, வேற ஏதாட்டும் நம்ம செய்யலாம், வேற ஏதாட்டும் ஒரு மா தொழிலை மாற்றலாம் அப்படின்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிங்க?
இப்போ அந்த தொழில் மாற்றுறதுக்கு தான் ஒரு ரெண்டு மூணு பேரை கேட்டிருக்கேன் சாமி.
ம் ம்
ஒன்றும் வருமானமே இல்லாமல் தான் ரெண்டு மூணு பேரை கேட்டேன் தெரிஞ்சவங்கள.
சரி, இல்லை இந்த இந்த தொழில் வச்சு கொடுத்தா நான் பிழைச்சிக்கிடுவேன் அப்படின்னா நீங்கள் எதை விரும்புறீங்க? இந்த மாதிரி ஒரு சின்னதாக வச்சு கொடுத்தா நான் வந்து செஞ்சுக்கிடுவேன் அப்படின்னா என்ன விரும்புறீங்க?
ஆ ஆ ஏதோ நம்ம கண்ணாடி சீப்பு அந்த மாதிரி வியாபாரத்துக்கு, குடங்கள் குடங்கள் ஆ அந்த மாதிரி எங்களுக்கு உதவி செஞ்சால் இப்போ கூட நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம்.
ஆ ம் குடம், சீப்பு. ம் ம் சரி, அதுக்குன்னா எவ்வளோ ஆகும்? அது
அது நம்மளுக்கு தெரியாது சாமி. கடைக்கு போ
ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இருந்துச்சுன்னா அந்த தொழிலை தொடங்கிக்கலாமா?
ஆ அப்படி பார்க்குறேன் சாமி.
சரி சரி. ஆ
இந்த தொழிலையே விட்டுருவோம்ல, அந்த மாதிரி ஒரு வியாபாரத்துக்கு ஒரு ரெடி பண்ணிக்கிட்டானே.
ம்
எத்தனை பேர் என் பையன் கூட ஒரு எட்டாவது படிக்கிறான், படிக்கிற பையனு கூட ம் எட்டு படிக்கிறாப்புல.
ம் எட்டு படிக்க வச்சிருக்கீங்களா? சூப்பர். ஆ இவன் சின்னவனையும் ஏன் கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
அவன் சின்னவன் மூணாவது படிக்கிறாப்புல.
இப்போ படிச்சிட்டு இருக்கானா? ம் ம்
ஏதோ அவங்க அம்மா முடியாதனால பாவம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. உக்காந்து உக்காந்து அவள் கீழே உள்ளுக்கு போகுது.
ம் சரி, அவன் அவன் த அவன் தலைமுறையினால நம்ம மாற்றலாம்ல.
அதுதான் சாமி இப்போ நான் என்னன்றேன், அந்த மாதிரி தலைமுறை மாற்றுறதுக்கு தான் நான் அவர் பார்க்குறேன்.
ம் ம்
கோயில்பேட்டில் ஒரு ஆள் இருந்தாப்புல, அவர் பார்த்தோம் சந்தித்தோம்.
ம்
அவர் அரிசி மூட்டை ஒரு சைக்கிள் மட்டும் வாங்கி கொடுக்குறான்றாப்புல.
ம் சரி, நம்மளால் மு முடிஞ்சது ஏதாட்டும் வாய்ப்பு இருந்தால் நான் உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் மூலியமாக செய்கிறேன்.
ஒரு சைக்கிள் சாமி செய்யுங்க, நான் உடனே வந்துடுறேன் சாமி. இந்த தொழில் மாற்றமே நான் மாற்றிக்கிறேன்.
ம் சரி, உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன்னா எப்படி காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள்?
என் நம்பர் இருக்குது சாமி, எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தெட்டு இருபத்தி ஒன்று அறுபத்தி ஆறு.
எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தெட்டு இருபத்தொன்று அறுபத்தி ஆறு.
இந்த பிள்ளைகள் எல்லாம் என்ன ஆக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்க? ஒருத்தன் எட்டாம் கிளாஸ் படிக்கான், ஒருத்தன் மூணு படிக்கான்.
சாமி, என் தொழில் என் தொழிலே இப்படி போகட்டும், என் தொழிலையே இப்படி போகட்டும், பிள்ளைங்களாச்சும் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன் சாமி.
ம் ம் ம். எப்படியாட்டும் க- கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருங்க.
ஆ சாமி, இந்த இப்போ இந்த வியாபாரத்தை பார்க்குறாப்புல இருந்தால் வீட்டில் உக்கார வச்சே நான் வியாபாரம் பார்த்துருவேன்.
ப படிப்புக்காண்டி என்ன வேணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக செய்கிறேன். என்னால் முடியலைன்னாலும் யார்ட்டையும் கேட்டு வாங்கி தரேன்.
சரி சாமி.